சென்னை கோயம்பேடு சந்தை வளாகத்தில் மூன்று ஏக்கர் பரப்பளவில் பொங்கல் சிறப்பு சந்தை அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், இந்த சிறப்பு சந்தையில என்னென்ன பொருட்கள் விற்கப்படுகிறது, பொதுமக்களின் கூட்டம் எப்படி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு சந்தையில் ஏராளமான பொதுமக்கள் பொங்கல் பொருட்களை வாங்க அதிக அளவில் குவிந்துள்ளனர். சென்னை மட்டுமில்லாமல் சுற்றியுள்ள மாவட்டங்களிலிருந்தும் அதிக அளவு பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் சிறப்பு சந்தைகளில் பொருட்கள் வாங்க வருகை புரிந்துள்ளனர். கோயம்பேடு சந்தை வளாகத்தில் கடந்த வியாழன் முதல் வரும் பதினாறாம் தேதி வரை சிறப்பு சந்தை நடைபெறுகிறது. சிறப்பு சந்தையில் விழுப்புரம், கடலூர், சேலம், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் கரும்பு, மஞ்சள், இஞ்சி, மண்பானை, தோரணை உள்ளிட்ட பொருட்கள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இங்கே கோயம்பேடு வியாபாரிகள் மட்டுமின்றி மற்ற பகுதி வியாபாரிகளும் தங்கள் பொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்யலாம் என்பதால் அவர்கள் பொருட்கள் கொண்டு வரும் வாகனங்களும் நிறுத்துவதற்கு வசதியாக தனி இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளது. விற்பனையின் போது வியாபாரிகள் கொடுக்கப்பட்ட இடத்தில் மட்டும் வியாபாரம் செய்ய வேண்டும் எனவும் போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்த வகையில் வியாபாரம் செய்யாமல் அங்காடி குழு ஒத்துழைப்பு தர வேண்டும் எனவும் வியாபாரிகளும் அறிவிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கரும்பு விலையும் குறைந்துள்ளது. பொதுமக்கள் வருகையும் குறைவாக உள்ளதாக வியாபாரிகளும் தெரிவித்துள்ளனர். கரும்பு வியாபாரிகள் மிகவும் மந்தமான நிலையில் உள்ளதாக தெரிவித்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இங்கே பொருட்கள் வாங்குவதற்காகவும் பொதுமக்களும் அதிக அளவில் வருகை தந்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோயம்பேட்டில் சிறப்பு சந்தைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.